இது காக்கா விழுப்பு, இது குருவி விழுப்பு.
அப்ப நீ என்ன மாசம் பிறந்த?
கார்த்திகை மாசம்.
கார்த்திகை மாசம் பிறந்தியா? அதனாலதான் கால் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் எடுத்துட்டு இருக்குதா?
எந்த கையே?
ஆ
முதல்ல அந்த கையில போடுங்க செட்டியார.
இந்த கைக்கா?
மைக் மைக் பிடிச்சிக்கங்க, மைக் பிடிங்க,
கைய பிடிக்காதீங்க செட்டியார.
ஆ இந்த கையா இந்த கையா
இதெங்க பெருசு கை.
மைக் மைக் அந்த கையில பிடிங்க.
நான் போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன்.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளி பிடிங்க.
இருக்கு. செட்டியார சும்மா சும்மா கைய பிடிக்காதீங்க, வளையல் எடுங்க முதல்ல.
தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
ஏன் இதே கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆ?
என்னது?
அங்கிருந்து நீவுனா தான் வளையில போகுது.
ஆ உன்ற வேலை எனக்கு தெரியும், வலையில எடுத்து போடு.
கம்மனு இருமப்பா, பட்டி தரமாட்டா இருக்குது கையை.
ஆ
அதெல்லாம் நீவி இழுத்து நெட்டை இழுத்தா தான் ஆகு.
ஆ போது போது, நீ எடுத்தது போது.
சரியான வம்பல் இருக்குது கை.
கிழவன் வளையல் போடுறதுனா கையை நீவரானே.
கை நோவு செட்டியாரு சொல்லுங்கன்னு சொல்லுங்க.
கை நோகுதுன்னு சொல்லுங்கண்ணா.
ஐயா செட்டியாரு,
கை நோகுது செட்டியாரு.
அது நோகட்டும்.
ஐயா நீ இப்படி இழுத்தீங்கன்னா என் கை ரொம்ப நோகுது ஐயா. நீ வளையல் போட வேண்டாம், உன்னை வளையல் எடுத்துட்டு போயிட்டாரு.
இல்ல முதல் முதல் போட்டா அப்படித்தான் இருக்கு.
ஆ
ஒரு ரெண்டு மூணு சொலக்கா போட்டாலும் நல்லா போகு.
நீ ஒன்றும் போட வேண்டாம். எடு எடு, கையெடு கையெடு கையெடு. நீ முதல்ல நீ வளையல் போடுறது இருக்கு.
திண்டுக்கல் திண்டுக்கல் பம்பாயிலே செய்து வந்த வளையல் சீக்கிரம் கையே நீட்டம்மா, தங்கமிதங்கா சிறப்பாக பூட்டி கொள்ளம்மா.
ஓ தங்கமேதங்கோ.
சொல்லுங்க.
ஐயா உனக்கு என்ன கண்ணு கூட தெரியாதா? கை எங்க இருக்குது? நீ எங்க கையை நீட்டிட்டு இருக்கிற?
கைதானோ அடிமங்கள சிங்கப்பூரில் தங்கமே செய்து வந்தேன்.
ஆ, அது கையில்ல.
கண்மணி, மங்கள சிங்கப்பூரில் தங்கமே செய்து வந்தேன், மனமாற கையே நீட்டம்மா
ஏ
என்
என் தங்கமே
தங்கமே
தங்கமே தங்கம்
தங்கம்.
தங்கம் மனமார கைய நீட்டம்மா.
மனமாற கையை நீட்டம்மா. போது போது ஐயா, போது போது. நீ போடுற போது இந்த இந்த கை போடு, இந்த கை போடு.
பதினாறு வயதுட மாதுன கேட்ட பத்தாறு முத்து தங்கம் பசும் பொன்னால் செய்து வல்லண்டி என் தங்கமிதங்க பசும்
தங்கமே தங்கம் பசும் பொன்னால் செய்து வந்தேண்டி,
கோயமுத்தூர் ஜில்லாவிலே கோடி வாழாயாலிலே தேடி ஏறித்து வந்தண்டி என் தங்கமிதங்க
தங்கமே தங்கம்.
தேடி எடுத்து வந்தண்டி.
தேடி கண்மணி.
ஆ சொல்லு.
கரமது விடு விடு கரமது விடு விடு விடுமுறாக காக்கை விட்ட பூரம்போ வெட்டி உம்மளையில் எனக்கு வேண்டாம்போ. வளையலோ வளையல் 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 வளையல்.
ஐயா.
என்ன வளையல்?